திருப்பூர் மாவட்டத்தில் வர்றதுலேயே முக்கியமான ஒரு ஆறு அமராவதி ஆறுங்க. அந்த அமராவதி ஆறை ஒட்டியே ஒரு பன்னெண்டு ஏக்கர் அருமையான ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஃபார்ம் லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பதினோரு ஏக்கர் எண்பது சென்ட் வருதுங்க. மொத்த ஏரியாவில் ஒரு எட்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இதில் கரும்பு, நெல், வாழை இந்த மாதிரி பயிர்கள் போடுவாங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க பாதி லேண்ட்லிங்க. மீதியில் வந்து கரும்பு வந்து பயிரிட்டிருக்காங்க. அது போக மீதி நாலு ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு தென்னை மரம் காய்ப்பில் இருக்குதுங்க. மரத்தினோட வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு இருக்குங்க. நல்லா நாட்டு வெரைட்டிங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு, அதுக்கப்புறம் அமராவதி வாய்க்கால் ரெண்டுக்கு இடையில அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனையே இல்லாத ஒரு ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. முழு நேரமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கான லேண்டுங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்றை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. ஆற்றை ஒட்டி நம்ம பூமி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வந்துருங்க. ஆயிரம் அடிக்கு ஆற்றை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. அது போக நம்ம பூமிக்குள்ளே ரெண்டு கிணறு வந்துருங்க. ரெண்டு கிணத்துலையுமே ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. பத்து ஹெச்பி பத்து ஹெச்பி. ஆற்றை ஒட்டியே நம்ம பூமி இருக்கிறனால தண்ணியினோட சோர்ஸை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. இந்த அளவு தண்ணி எப்போவுமே வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற பூமியை கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைங்க. விவசாயம் அல்லது விவசாயம் சார்ந்த ஏதாவது தொழில், இல்லை வேறு ஏதாவது இன்டர் கிராப் மூலமாக பண்ணுற ஐடியா இருக்குது, தோப்பு போடுற ஐடியா இருக்குது, இல்லை வேறு ஏதாவது புது வகையான விவசாயத்திலேயே அட்வான்ஸாக பண்ணுற மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இந்த பூமியை வந்து நேரில் பாருங்கள். இந்த பூமிக்குள்ளே ஒரு பெரிய மாட்டு கொட்டகை இருக்குங்க. லேபர் உள்ளேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி நாலு சைடுமே நல்ல முறையில் கட்டப்பட்ட, பழமையான முறையில் கட்டப்பட்ட ஒரு மாட்டு கொட்டகை இருக்குதுங்க. லேபர் தங்கறதுக்கான ரூமும் இருக்குங்க. இது வந்து ரொம்ப பெரிய மாட்டு கொட்டகைங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது மாடுகள் வரைக்கும் கூட வளர்த்தலாங்க. முக்கியமாக இந்த இடத்துல ஆற்றுல பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி போகுதுங்க. அதாவது வேகமாக ஓடுறதில்ல, இந்த இடத்துல கொஞ்சம் தேங்கி தான் போகுது. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிற கிணறு எல்லாமே பார்த்திங்கன்னா எப்பவுமே வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. லொக்கேஷனை நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த பூமி. இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்காங்க.
மீதி லேண்டில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்காங்க. பாதி வெங்காயம் பாதி கரும்பு போட்டிருக்காங்க. அப்புறம் தென்னந்தோப்பு இருக்குங்க. மொத்தம் ரெண்டு கிணறுங்க. வாஸ்துப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி நல்ல முறையில் ஜலமூலையில் கிணறு, கிழக்கு சரிவு பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல், வாழை, தென்னை இது மட்டும்தான் சுற்றில எல்லாமே பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு தண்ணீர் சோர்ஸ் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. கொஞ்சம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் கூட போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குதுங்க. பக்கத்துலேயே கிராமம் இருக்கிறனால வேலையாட்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த லேண்டில் இருக்கிற தென்னை பாருங்கள் எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குன்னு. மரம் வந்து எல்லாமே நாட்டு மரங்கள்ங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு தென்னை மரங்கள் இருக்குங்க. சொட்டு நீர்லாம் தண்ணி பாயறது இல்லைங்க. தண்ணி எப்படி பாஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். வாய்க்கால் மூலமாக தான் பாயுதுங்க. நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய நாட்டு தென்னைங்க. தென்னை விவசாயம் பண்ணுறது தான் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டோட்டல் இந்த பன்னெண்டு ஏக்கருமே தென்னை போடலாங்க. நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாங்க. தென்னை போடுறதும் இல்லாமல் அதுக்குள்ளே ஊடு பயிரை என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்கள் விருப்பப்படி பண்ணலாங்க. ஊடு பயிர் விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான பூமிங்க. அந்தளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குங்க. இந்த பூமி திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கும் தாராபுரத்துக்கும் இடையில அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதி ஆற்றை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கரும்பு கிடையாதுங்க, தீவன பயிருங்க. தீவன பயிரே கரும்பு அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. அந்தளவுக்கு மண் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இருபத்தஞ்சு அடி அகல மண் தடத்தில் தான் உள்ளே வரணுங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கார், லாரி, கனரக வாகனங்கள் எல்லாமே வந்துட்டு போகிற அளவுக்கு நல்ல தடம்ங்க. ஆத்தோரத்தில் இருக்கிறனால தடம் பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. தட வசதி நல்லாயிருக்கு. இந்த பூமிக்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு போனால் ஒரு மனநிறைவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த பூமியினோட விலையை பற்றி பார்ப்போங்க. ஒரு பொருளினோட தரத்தை பொறுத்து அதனோட விலை வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியாக ப்ரைஸில் ஏதாவது லேண்ட் பார்த்துட்ருக்கீங்கன்னா அது உங் இந்த பூமி உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாருங்க. அறுபத்தி ரெண்டு லட்சம் கண்டிப்பாக அதுலேருந்து பெருசாக நெகோசியேஷன் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக பூமி வந்து பொருத்தமானதாக இருக்குங்க. இந்த ஃபார்ம்லேண்டை நீங்கள் நேரில் பார்க்கணும், விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூமி பிடிக்குங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இதே மாதிரி நல்ல ஃபார்ம்லேண்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகாட்டி கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ் ஆகுங்க. இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.